Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், உன் ஆத்துமாவை காப்பார். பாருங்க, நீ வருகையிலும் போகையிலும் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இப்படி அர்த்தம் என்ன தெரியுமா? உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு காப்பார். இன்னைக்கு பாருங்க, அஹ், நீ பயணத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லாத நிலை. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் ஆண்டவரை நீ நம்புகிற போது இஸ்ரவேலை காக்கிறவர் அப்படி சொல்லு, இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இன்னும் ஒரு தெளிவான சொன்னா, ஏசாயா முப்பத்தி ஒன்னு ஐந்தாம் வசனத்துல, பறந்து காக்கும் பட்சி போல நான் இஸ்ரவேல் மேல் ஆதரவாக இருப்பேன். நிறைய பேர் வீட்டிலேயே ஒளிஞ்சு ஒளிஞ்சிருப்பான், அவனை நோய் விடாது, பேய் விடாது, சாபம் விடாது, தைரியமா போவான், எந்த நோயும் அணுகாது. ஒரு சில மாசத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்பாங்க. எனக்கு இதை சாப்பிட்டா எதுனா ஆகிடும், அதை சாப்பிட்டா ஆகிடும், இவங்க வந்து அப்படி ஆகிடும். ஒரு சிலருக்கு பிசாசுடைய பயம், யாரா செத்தா ஒரு பயம், அந்த பயத்தின் ஆவி உள்ளே இருக்கும். அவங்க போகும்போதெல்லாம் ஒரு பயத்தோடு வாழ்வாங்க. ராத்திரி தூங்க முடியாது. தூக்கத்துல அந்த இரவில அந்த ஆவிகள் வந்து அலகழிக்கும். ஆண்டு சொல்றாரு, நான் பறந்து காக்கும் பட்சி போல இஸ்ரவேல் மேல் ஆதரவாயிருப்பேன். அருமையானவர்களே, நீங்கள் தெய்வத்தை நம்பி பாருங்கள். இயேசுவே உன் சட்டையின் மறைவாய் இருக்கிறேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளும் சொல்லி பாருங்கள். நீ எந்த பூமியில, எந்த பூமியின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் அங்கே அவர்களோடு இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவில்லை சொன்னவர். இஸ்ரவேலை காக்கிறவராகிய நான் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பறந்து காக்கும் ஒரு பட்சி எப்படி தன்னுடைய குஞ்சுகளை காக்கிறதோ, என்னை நம்புகிறவர்களை நான் காப்பேன். பரிசுத்த வேதத்திலே ஈசாக்குடைய ரெண்டு பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு. யாக்கோபு தன் சகோதரனால் பகைக்கப்படுகிற போது தன்னுடைய தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகிட்ட இருந்து காப்பாற்றுவதற்கு யாக்கோபை சொல்லுகிறார்கள், அண்ணன் மேல கோபம் இருக்கான், அதனால நீ இங்க மாதிரி தூரமான ஊருக்கு போய்விடு அப்படின்னு அவங்க லாபான் வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். இங்கிட்டு போய் கொண்டே இருக்கும்போது இரவாகி விடுகிறது. ஒரு இடத்திலே கல்லை வைத்து தலையணை வைத்து தூங்குற போது அந்த ராத்திரியிலே இறைவன் அவனுக்கு சொப்பனமாகி பேசுகிறார். அல்லேலூயா. நான் உனக்கு சொன்னவரையும் செய்கிற வரைக்கும் உன்னை காத்து, நீ போகுமிடமெல்லாம் உன்னை காத்து. இன்னைக்கு இறை நம்பிக்கையும் இறை பக்தியும் அநேகர் அற்றுப்போனார்கள். மக்களே, நீங்கள் ஆசத்தை பெற வேண்டும் என்றால் உங்களை காக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. யாக்கோபை அந்த லாபான் தேசத்திலே கொண்டு போய் அவன் வீட்டிலே கொண்டு போய் இருபது வருஷம் அவனை காத்து அவனை வளர்த்து பிள்ளைகளை கொடுத்து சொத்துக்களை கொடுத்து திரும்ப தன்னுடைய தேசத்துக்கு அவனை கொண்டு வரும்படியாக கூட இருந்தாரே.
ஆண்டவர் இந்த ஆண்டு துவங்கி இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை காத்தார் என்று உணர்கிறீர்களா? எத்தனையோ ஆபத்து, நாசமோசங்கள், கண்ணீர் வரும்போதெல்லாம் பறந்து காக்கும் பட்சி போல அவர் காத்தார். அது மாத்திரம் இல்ல, நம்முடைய ஆத்துமாவை காத்தார். அநேக ஆத்துமாவிலே வருத்தம், சஞ்சலம், போராட்டம், பயம், திகில். அவன் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நம்ம ஆத்துமாவை காத்தார். இன்றைக்கு இஸ்ரவேலை காக்கிற நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை சொன்னவர் அவர் எல்லா தீங்குக்கும், இயற்கையானவர்கள் தீங்கு, செயற்கையானவர்கள் தீங்கு, வியாதினால் ஒரு தீங்கு, ஆவிக்குரிய மண்டலத்திலே பிசாசின் கிரியை அவர்கள் தீங்கு, எதுவாக இருந்தாலும் உன்மேலே ஒருவனும் கை போடுவதில்லை, உனக்கு விரோதமாக தீங்கு நினைப்பதில்லை, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்தவர் உங்க வாழ்விலே தீங்கு அணுகாதபடி பறந்து காக்கும் பட்சி போல உங்கள் மேல் ஆதரவாயிருப்பார். ஒன்னே ஒன்று செய், ஆண்டவரே உடைய கிருபை எனக்கு தாங்க, உங்க இரக்கத்தை எனக்கு காண்பீங்கன்னு சொல்லி நீங்க அவருடைய உதவியை நாடும்போது, அதை தான் தாவீது சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்கள் ஏறெடுப்பேன். உங்களுக்கு ஒத்தாசை வருகிற தேவனை நோக்கி, ஆண்டவரே எனக்கு வியாதினால் ஒரு பயம் இருக்கிறது, பிசாசினால் ஒரு பயம் இருக்கிறது, இயற்கை போக்கு வரும்போது எனக்குள்ளே ஒரு பயம், விபத்து வந்துவிடுமோ என்ற பயம் இருக்கிறது சொல்லி பாருங்க. உங்க போக்கையும் வரத்தையும் அவர் இது முதற்கொண்டு காப்பார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவது இங்க சொல்கிறது, கர்த்தர் உன்னை காப்பார், எல்லா தீங்குக்கு விலக்கி உன்னை காப்பார். இந்த வேத வாக்கியத்தின்படி எந்த தீங்கும் எந்த வேதனையும் அணுகாதபடி உங்களை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை என்ற வார்த்தையின்படியே நீங்கள் நிம்மதியா போங்க, பயபக்தியா போங்க. வசனம் சொல்கிறது, சடுதியான திகிலும் துஷ்டரின் பாழ்கடிப்பு வரும்போது நீ அஞ்ச வேண்டாம், கர்த்தரே உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். வேத வாக்கியத்தின்படி உங்கள் கால் சிக்காதபடி எல்லா தீமைகளையும் கர்த்தர் காப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.